நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனத்திற்கு நிலம் கொடுத்த விவசாயிகளுடன் சிதம்பரம் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனத்திற்கு கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள வளையமாதேவி, கரிவெட்டி, கத்தாழை, மும்முடி சோழகன் உள்ளிட்ட கிராமங்களில் நிலம் கொடுத்தவர்கள் கூடுதல் இழப்பீடு, வேலைவாய்ப்பு, வீடு உள்ளிட்ட நிவாரணங்களை கேட்டு போராடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக நெய்வேலி மந்தாரக்குப்பத்தில் உள்ள NLC நில எடுப்பு அலுவலக முற்றுகை போராட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் சிதம்பரம் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் சார் ஆட்சியர் ரஷ்மி ராணி தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் சேத்தியாத்தோப்பு DSP Rupeshkumar மற்றும் பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள், விவசாய சங்க பிரதிநிதிகள் பங்கேற்றனர். அப்போது NLC-க்கு நிலம், வீடு, மனை கொடுத்தவர்களின் சிக்கல்கள் குறித்து விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. கூட்டத்தின் முடிவில் கடலூர் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி உரிய தீர்வு காண முடிவெடுக்கப்பட்டது.
10 அம்ச கோரிக்கை பாதிக்கப்பட்ட கிராமங்களிலிருந்து விவசாயிகளின் சார்பிலும் விவசாய தொழிலாளர்களின் சார்பிலும் ஒரு 10 அம்ச கோரிக்கையை நாம் முன்வைத்தோம். அதில் பாலிசி மேட்டரை தவிர மீதி 4 கோரிக்கைகளை NLC நிறுவனமும் அதை நிறுவன அதிகாரிகளும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் இணைந்து பேசி அதை உடனடியாக தீர்ப்பது. அதிலே குறிப்பாக வீட்டு மனை, மனைப்பட்டா பிரச்சனைகள், புதிய வீடு கட்டித் தருவது உள்ளிட்ட பிரச்சனைகளை அவர்கள் தீர்த்து வைப்பது என்றும் பேசியிருக்கின்றோம். அதே போன்று பாலிசி மேட்டர் சொல்லக்கூடிய வாழ்வாதார கோரிக்கைகள், அதே போன்று நிவாரணம் உயர்த்தி வழங்குவது போன்ற கோரிக்கைகளை அடுத்த ஒரு தேதியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடத்தி அதிலே இறுதி செய்து உரிய அந்த கருணைத் தொகையை முழுவதுமாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு கொடுப்பது என அவர்கள் பேசியிருக்கிறார்கள்.
1,09,000 என்ற ஒரு அற்ப தொகையை வாழ்வாதாரமாக வழங்கிவிட்டு தற்சமயம் 17 லட்சம் வரை உயர்த்தி கொடுப்பதை விவசாயிகள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறோம். ஏனென்றால் 17 லட்சம் என்ற அந்த உயர்வு இழப்பீட்டு தொகை, அந்த வாழ்வாதார தொகையை அனைத்து விவசாயிகளுக்கும் நீங்கள் வழங்க வேண்டும். ஏனென்றால் நிலம் கொடுத்த விவசாயிகள் தங்களுடைய வாழ்க்கையை இழந்து நிற்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் 1,09,000ங்கிறது எந்த அடிப்படையில் நியாயம் என்று அந்த கோரிக்கை, அந்த வாதத்தை முன்வைக்கிறார்கள். ஆகவே 17 லட்சம் என்பதை நீங்கள் சமமாக அனைத்து விவசாயிகளுக்கும் வழங்க வேண்டும்.
கடலூர் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் விரைவில் நடைபெறும் கூட்டத்தில் தங்கள் பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கும் என NLC-க்கு நிலம் கொடுத்த விவசாயிகள் நம்பியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.